மனிதனை மறுரூபப்படுத்தக்கூடியது, இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு குட் நியூஸ் தான் வந்து சுவிசேஷம். இயேசு இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். அவர் பிறந்ததுனால நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை, ஒரு விடுதலை நிறைந்த வாழ்க்கை, மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை, சமாதானம் நிறைந்த வாழ்க்கை, இதுதான் குட் நியூஸ். இயேசு இந்த பூமிக்கு வராமல் இருந்திருந்தால் மனித இனம் விடுதலை இல்லாமல் அந்த நியாயப்பிரமாணம் என்ற அந்த அடிமைத்தனத்தை அதை நிறைவேற்ற முடியாமல், தேவனிடத்தில் ஒப்புரவாக முடியாமல் ஜனங்கள் கண்ணீரிலும் இருளுக்குள்ளும் மரண பயத்திற்குள்ளும் இருந்தாங்க. ஆனா இயேசு இந்த உலகத்திற்கு இறங்கி வந்ததுனால மாம்சத்தில் இறங்கி வந்து அவர் சிலுவையில மரணத்தை அனுபவித்து மரணத்தை பரிகரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கு நம்மை அவரோடு கூட கிறிஸ்துவோடு உன்னதத்தில் அமர வைத்துள்ளார். எப்படிப்பட்ட ஒரு விடுதலை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நல்ல செய்தி அநேகருக்கு கிடைக்காததுனாலதான் இன்னும் அந்த ஜனங்கள் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு பாவத்திற்குள்ளும் வறுமைக்குள்ளும் பிரச்சனைக்குள்ளும் நோய்க்குள்ளும் உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காங்க. அதான் இந்த உலகத்தில் ஆண்டவர் என்ன சொன்னார்னா, இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்றார். அதாவது ஒரு மனுஷனுக்குள்ள சுவிசேஷம் வந்தா அவனுக்கு வியாதியே வராது, பிரச்சனையே வராது, பாவமே செய்ய மாட்டான்னு கிடையாது. எது வந்தாலும் அதை எதிர்த்து நின்று வெற்றி கொள்ள முடியும், அதை மேற்கொள்ள முடியும். அதனாலதான் சொல்றாரு, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், ஏனெனில் நான் உலகத்தை ஜெயித்தேன்றார். அப்ப நம்மளும் ஜெயிக்க முடியும். நம்மளை சுற்றி பாவம் இருக்கலாம், நம்மளை சுற்றி வியாதி இருக்கலாம், நம்மளை வறுமை இருக்கலாம், பிரச்சனை எது வந்தாலும் நாம் அதை எதிர்த்து நிற்கும் பொழுது அவன் ஓடி போவான். இதுதான் குட் நியூஸ், இதுதான் சுவிசேஷம். அது வியாதியோ பிரச்சனையோ பிசாசு கொடுக்கிற எந்த இதுவும் அது நம்மை மேற்கொள்ள முடியாது, அதன் மீது நாம் ஜெயம் கொள்ள முடியும். அதுதான் குட் நியூஸ். அதுதான் ஆண்டவர் நமக்கு செஞ்சுட்டு போயிருக்கிறார். சரிங்களா? சோ இந்த இன்னைக்கு கூட நம்ம இந்த வசனத்தை தியானிக்கலாம். பிலிப்பியர் 2:5 சொல்றார். கிறிஸ்து ரெண்டாவது அதிகாரத்துல 5ல இருந்து 11 வரைக்கும் நான் படிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவில் இருக்கும் சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அப்ப பாருங்க, இயேசு இந்த உலகத்திற்கு வந்ததுனால மனுஷனுடைய வாழ்க்கையில அவன் வந்து என்ன சொல்றது, மரண பயத்திலிருந்து விடுதலையாக்கின அப்படின்னா அவனுடைய சிந்தனையும் மறுரூபமாகுது. நம்மளுடைய தாட்ஸ், நம்மளுடைய எண்ணங்கள் கூட மறுரூபம் அடையுது அந்த இடத்துல. ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிரயத்தினால அவர் இந்த உலகத்திற்கு வந்து மாம்சத்தில் அடைந்த மரணத்தினாலே மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்து நம்மை மரண பயத்திலிருந்து விடுதலையாக்கினதுனால நம்மளுடைய whole part, spirit, soul, body மூன்றிலும் ஒரு விடுதலை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய மைண்ட் இன்னைக்கு வந்து மனது என்றது வந்து அன்னைக்கு, ஏன்னா இயேசு வந்து அன்னைக்கு சிலுவை பாடுகள் அவருடைய சரீரம் மட்டும் நொறுக்கப்படல, அவருடைய அதாவது அவருடைய உணர்வுகளும் அங்கு நொறுக்கப்பட்டன. நிந்தைகள் அனுபவிச்சார், அவமானப்பட்டாரு, காரி துப்புறாங்க, அவரை கன்னத்துல அடிக்கிறாங்க, ட்ரெஸ் எல்லாம். அப்ப எப்படி அவர் வெட்கம் அவரை பிடித்திருக்கும். துரோகத்தை சந்திச்சாரு. அவருக்கு எல்லாவித டெம்டேஷனும் பிசாசு கொண்டு வந்து கொடுத்தான். ஆனா எல்லாத்துலயும் அவர் வந்து ஜெயம் கொண்டார். இதுதான் நமக்கும் இன்றைக்கான நற்செய்தி. எது நம்மை வந்தாலும் அதை நாம் வார்த்தையினாலும் பரிசுத்தாவின் வல்லமையினாலும் நிறைந்து அதை எதிர்கொண்டு நாம் வெற்றி கொள்ள முடியும். சுவிசேஷன்றது எந்த பிரச்சனையும் வராதுன்னு இல்ல, பிரச்சனைகள் வரும். ஆனால் அதை எதிர்கொண்டு வார்த்தையினால் நிறைந்து அதை எதிர்த்து நின்று நாம் ஜெயம் கொள்ள முடியும். அவர் அவருடைய ஆவியை நமக்குள் ஊற்றி இருக்கிறார். அவருடைய வார்த்தை இருக்குது. அப்ப இரவும் பகலும் அந்த வார்த்தையில் தியானமா இருக்கிற மனுஷனை இந்த உலகம் மேற்கொள்ள முடியாது. 24 மணி நேரமும் உலக சிந்தனைகளும் சினிமாவும் உலக காரியங்களிலும் மூழ்கி இருக்கும் பொழுது மட்டும்தான் மனுஷன் ஜெயிக்க முடியல. பாவ எண்ணங்களும் பாவ சிந்தனைகளும் அவனை மேற்கொள்கிறது. ஆனா கிறிஸ்துவின் சிந்தை எப்ப வரும் அப்படின்னா அவருடைய வார்த்தையினை நாம் மெடிடேட் பண்ணணும். இந்த உலக சத்தங்களுக்கு மனிதர்களோடு பேசுவதை விட்டுவிட்டு அதிகமாய் கர்த்தருடைய வார்த்தையில் நாம் தியானமாய் இருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் உட்கொள்ளும் பொழுது நாம் நிச்சயமாக ஒரு அதாவது சுவிசேஷத்தை பெற்றுக்கொண்ட மனிதன் முழுமையான ஒரு விடுதலை நிறைந்த வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அப்ப இந்த வசனம் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவில் இப்படி ஆரம்பிக்கிறாரு, சிந்தை உங்களிலும் இருக்க கடவுது. இதுல நம்ம எதை பார்க்கலாம்னா ஜீசஸோட டிவைன் கேரக்டர். இந்த உலகத்துல வந்து நம்மளுக்கு ரோல் மாடல் வந்து ஜீசஸ் தான். இப்ப அவர் வந்து தேவகுமாரனாக இருந்தார், மனுஷகுமாரனாக இருந்தார். அப்ப ஒரு மனுஷன் இந்த உலகத்துல எப்படி இருக்க முடியும், எப்படி வாழ முடியும், பரிசுத்தமா, அன்புள்ளவங்களா, தாழ்மை உள்ளவங்களா, இயேசுவை போல வாழ முடியும்ன்றதையும் நமக்கு வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்கிறார்.